அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் புதிய கட்சி மகிழ்ச்சியில் அதிமுகவினர், அதிர்ச்சியில் திமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோவை லைக் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கடல் போன்ற மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை கட்டி அணைக்க யாருமே கிடையாது, அதாவது கட்டுப்படுத்த யாரும் எவருமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். தொண்டர்களுக்கென தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. அந்த அதிமுகவை தற்போது வழிநடத்திக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவிக்கு வந்த பின்பு அடுத்த தேர்தல்களுமே தோல்வி அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகத்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அமையப் போகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, மக்களிடம் அதிமுகவை கொண்டு செல்லக்கூடிய வேலையை நீங்கள் பாருங்கள், கூட்டணியை பற்றி நான் பார்த்துக் கொள்கிறேன், கூட்டணி அப்படிங்கிறதை முழுவதும் நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் ஒவ்வொரு அடியுமே பார்த்து பார்த்து கவனமாக எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறதாம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகம், விஜயுடைய கட்சி. விஜய் அவர்கள் கூட சமீபத்திலே அதிமுகவுடன் எந்த விதமான கூட்டணி பேச்சுவார்த்தையும் நாங்கள் பேசல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் முதல் தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் கண்டிப்பாக வாக்கு சதவீதம் என்பது அடி வாங்கி விடும். அப்படி அடி வாங்கி விட்டால் அடுத்தடுத்த தேர்தலில் நாம் போட்டியிடுவதற்கு நம்முடைய தொண்டர்களே பயப்படுவாங்க அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு நமது விஜய் அவர்கள் வந்திருப்பதாகவும், அதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு கட்சியுடன் ஒன்று சேர்ந்து கூட்டணி வைத்து போட்டியிட்டால் அந்த கட்சி ஜெயித்தால் நாம் துணை முதல்வர் பதவியில் அடைந்து விடலாம். அது மட்டுமல்லாமல் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விஜயகாந்த் எப்படி வாய்ப்பை பயன்படுத்தி உள்ளே வந்தாரோ அதே போல விஜயும் வாய்ப்பை பயன்படுத்தி உள்ளே வரலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பதாகவும், அதன் காரணமாக அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையில் விஜய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன் அப்படின்னா திமுகவையும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார் விஜய் அவர்கள், பாஜகவையும் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார். அப்ப மீதம் இருக்கக்கூடியது அதிமுக. அதாவது தமிழகத்திலே மிகப்பெரிய கட்சி அப்படின்னா அதிமுக தான். அதிமுகவை மட்டும்தான் இன்று வரைக்கும் விஜய் அவர்கள் எதிர்க்காமல் இருக்கிறார். அப்படிப்பட்ட விஜய் அவர்கள் கண்டிப்பாக அதிமுகவுடன் மிக விரைவாகவே கூட்டணிக்கு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதை பற்றின கூட்டணி பேச்சுவார்த்தை தான் தற்போது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் மூலமாக, தமிழக வெற்றி கழகத்திற்குரிய முக்கியமான தலைவர்கள் மூலமாகவும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும், மிக விரைவாகவே அதற்குரிய நல்ல செய்திகள் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.